திரு தி.ஜானகிராமன் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான சிறுகதை துணை. அந்த கதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே பல கட்டங்கள்ல ஒரு துணை தேவைப்படுது. சின்ன வயசா இருக்கிறப்ப அம்மா அப்பா நமக்கு ரொம்ப துணையா இருப்பாங்க. நம்ம வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறம் ஒரு பையனுக்கு மனைவின்னு துணையா வருவாங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து கணவன் ஒரு துணை கிடைக்கும். அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கு வந்து துணை வந்து அவசியமாகுது. ஆனால் சில சூழ்நிலைகளில் யார் யாருக்கு துணையா இருக்காங்க, யார் நமக்கு துணைன்னு நினைச்சோமோ அதே வந்து சில டைம்ல மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் வரும். அது மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை வச்சுட்டு இந்த கதை எழுதியிருக்காரு, கேட்கலாம். பையன் கூட வந்துட்டான் என்று நான் உள்ளே நுழைந்து செருப்பை மாடத்திற்குள் கழட்டும் போது என் தகப்பனார் சொல்லிக் கொண்டிருந்தார். வந்துட்டானா? பேஷ். ஏண்டா மார்க்கெட்டுக்கு போயிருந்தியா? ஆமாம்பா என்று சொல்லிவிட்டு அப்பாவோடு ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்த சின்ன குழந்தையை பார்த்து வாங்கோ என்று வரவேற்றேன். சௌக்கியந்தானே தாத்தா? இதோ வந்துட்டேன் என்று சொல்லிவிட்டு கரிகாய் பையை உள்ளே கொண்டு போய் வைக்கப் போனேன். யாரடா வந்திருக்கா கூடத்துல என்று அம்மா மெதுவாக கேட்டாள். அம்மாவுக்கு அரைக்கண் சதை வளர்ந்திருந்தது. சின்ன குழந்தை தாத்தா தான். சின்ன குழந்தையா? நானும் நினைச்சேன் குரல் அது மாதிரி இருக்கேன். அம்மா சொல்வதை கேட்டுக்கொண்டே நான் கூடத்திற்கு வந்தேன். தாத்தா சௌக்கியமா இருக்காரா? யாரு, தோப்பனார தானே கேக்குற? ஆமா, சௌக்கியமா இருக்கார். நல்ல வேளையா குளிர் நாள் விட்டு போயிடுத்து. இந்த பிப்ரவரி மார்ச் தாண்டிடுத்துன்னா ஒரு கண்டம் தாண்டினா போல. ஏன் தாத்தா அப்படி சொல்றீங்க? எங்க அப்பாவுக்கு ஆஸ்துமானோ, குளிர் வந்துடுத்தோ இழுப்பு இறப்பை எல்லாம் வந்துரும். அப்ப அவர் படுற அவஸ்தைய கண்ணால பார்க்க முடியாது போ. டாக்டர் பாக்குறாமோ இல்லையோ? பாக்குறான் பாக்குறான், நல்ல டாக்டர் தான் பாக்குறான். நம்ம கல்யாண சுந்தரம் தான் பாக்குறான். மருந்து செட்டு எப்பவும் தயாரா இருந்துட்டே தான் இருக்கு. எவ்வளவு இருந்தா என்ன, வியாதி ஒரு கை பார்த்துட்டு தானே போகுது. அப்படிதான் என்ன இள ரத்தமா டக்குன்னு மருந்து பிடிச்சி வேலை செய்ய. எனக்கே இந்த மாசிக்கு 79 முடிஞ்சிடுத்து. அப்பாவுக்கு கேப்பானே. அப்பான்னா உங்க அப்பாவுக்கு இல்ல?
அப்பன்னா என் தோப்பனாருக்கு 98 முடிஞ்சிடுத்து. என்ன பாக்குற? அந்த காலத்துல 17 வயசுக்கெல்லாம் சாந்தி கல்யாணம் ஆயிடும். எனக்கும் 17 வயசுலதான் ஆச்சு. என் பையனுக்கு தான் 20 வயசு. என் பேரன்தான் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிவிட்டு கடைசியில 25 வயசுல பண்ணிண்டான். அந்த காலத்துல 20 வயசுக்குள்ள கல்யாணம் ஆகவே இல்லைன்னா ஏன் ஆகல ஏன் ஆகலன்னு லோகம் முழுக்க நச்சரிக்கை கிளம்பிடும். அப்பாவுக்கும் இந்த ஆஸ்துமா 40 வயசுக்கு மேலதான் பிரகோபமா வந்துச்சு. அவர் சரீரம்தான் இவ்வளவு உபாதைகளையும் தாங்கிட்டு நிக்கிறது. பால்யத்துல கொஞ்சம் பலமா அவருக்கு. ஏ அப்பா, ஆஜானுபாகவா இருப்பார். தலையில கருகருன்னு சுருட்ட சுருட்டையா முடி இருக்கும். தொடையில வந்து இடிக்கும். மத்தியானம் படுத்துண்டார்னா அந்த மயிரையே பந்தாக முடிஞ்சு தலைக்கு அடியில தலையணையா வச்சுருவார். லேடி லேடின்னு அதனாலதான் அவர் பேரே வந்தது அவருக்கு. பளபளன்னு இருப்பார். அசாத்திய பலம். ஊர்ல இருந்தபோது இருட்டு பிரியறதுக்கு முன்னாடி படுக்கையை விட்டு எழுந்து கிளம்பிடுவாரு. மார்கழி மாச குளிரோ ஐப்பசி மழையோ எதையும் லட்சியம் பண்ண மாட்டார். நேரே நாயக்கன் சாவடிக்கு போயிடுவார். எங்க ஊர்ல கோபால்சாமி நாயக்கர்னு பெரிய மனுஷன் ஒருத்தர். அவர் பையன் அப்பாவோடு வாசிச்சுட்டு இருந்தான். அவன் ஒரு கொட்டகை போட்டு கர்லா கட்டை கிர்லா கட்டையெல்லாம் வச்சுட்டு இருந்தான். அங்க போய் ராட்சச கர்லாவா ஒரு கட்டை எடுத்து இந்த கைக்கு 400 அந்த கைக்கு 400 சுத்து சுத்தி தண்டால 200 எடுத்து பஸ்கி 300 எடுத்து பிரளயமா வேர்த்து ஊத்தினால் ஒழிய அவர் உடம்பு சரி வராது. அப்பா முள்ளாத்துல ஸ்நானத்தை பண்ணிட்டு ஜபத்துக்கு ஆரம்பிப்பார். பாட்டி தோச்ச தயிரை விட்டு பழையதை பிசைஞ்சு எரிச்சு குழம்பையும் வச்சுண்டு காத்துட்டு இருப்பா. அப்பாவோட நானும் உட்கார்ந்துருவேன் ஈ மாதிரி. ஆனா ஆனானியா உருட்டி அப்பா கையில சாதத்தை போடுவா பாட்டி. அதெல்லாம் போச்சு. நானும் 16 வயசு வரையில இருந்து கர்லா பஸ்க்கு எல்லாம் எடுத்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் என்னவோ எல்லாமே விட்டு போயிடுத்து. ஆனா ஒரு நல்ல பழக்கம் மாத்திரம் இன்னும் வச்சுட்டு இருக்கேன். என்ன உடம்புக்கு வந்தாலும் வெந்நீர்ல குளிக்கிறது இல்ல, வெந்நீர் குடிக்கிறதும் இல்ல. இப்பதான் 2 வருஷமா காலு குடைச்சல் வந்து மாசம் ஒரு தடவை 2 தடவை வெந்நீர்ல ஸ்நானம் பண்ணிக்கிறேன். என் புள்ள மணிக்கொடி ஆண்டானோ அப்படித்தான். அவனுக்கும் வெந்நீர் பழக்கம் கிடையாது. ஆனா பேரனுக்கு தான் இந்த சம்பிரமங்கள்லாம் வேணும். அவன் பிறக்கிற போதே புத்துயிரும் கொல உயிருமா பிறந்தான். 4 வருஷம் வரையில உட்காத்துன இடத்துலயே களிமண் மாதிரி உட்கார்ந்துருப்பான். சூனா கயிறா கைகாலெல்லாம் காத்துல கோடு கிழிச்சாப்புல குச்சி குச்சியா இருக்கும். மனுஷ அயனவாகமே இரா.
இது பாலாஷ்டகம், 6 வருஷம் வரையில அப்படித்தான் இருக்கும்னு சொன்னான் ஜோசியக்காரன். அவன் சொன்னா போலவே 6 வருஷம் கழிச்சு அவன் உடம்பு தேற ஆரம்பிச்செடுத்து. என்னதான் தேறினாலும் நான் என் புள்ள மாதிரியெல்லாம் அவனால இருக்க முடிஞ்சதே இல்லை. ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது சீக்கு படுத்துக்கிட்டே தான் இருக்கும். தலைவலி, வயிற்று வலி, மார்வலி, கண் கொடைச்சல், மூச்சு பிடிப்பு, இப்படி ஏதாவது ஒண்ணு வந்த வண்ணமா தான் இருக்கும். கணச்சூட்டு சரீரங்களே இப்படிதான். ஒரு நாளாவது சீக்கு இல்லாம இருக்காது. இப்பதான் என்ன தாசில்தாரா இருக்கான்னு பேருதான், வாங்குற சம்பளமெல்லாம் மருந்துக்கு தான் சரியா இருக்கு. அப்போது மணி அடித்தது. மணி என்ன 9ஆ? ஆமா தாத்தா. ஓ, அப்ப எனக்கு நாளை ஆயிடுத்து. ஒண்ணுமில்ல, உங்க அப்பா கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், இன்னைக்கு மஸ்டர் டே. மஸ்டர் டேயா? ஆமா, பென்ஷன் வாங்கிட்டு இருக்கோமோ இல்லையோ, வருஷத்துக்கு ஒரு தரம் அவங்கிட்ட உசுரோடு இருக்கோம்னு தலைய காமிச்சிட்டு வரணும். அப்பாவும் நானும் போறோம். கொஞ்சம் எங்களை வண்டி வச்சு அழைச்சிட்டு போயிட்டு வந்து கொண்டு விடணும். நாங்க 2 பேரும் மாத்திரம் போலாம், பிரமாதம் இல்ல. இருந்தாலும் தள்ளாத உடம்புக தானே, கூட ஒருத்தர் இருந்தா தெம்பா இருக்கும்னு நினைக்கிறேன். என் புள்ளையும் இல்லையா, அதான். ஆமா, எங்க அவரு? அவன் காசிக்கு போயிருக்கான், 6 மாசமாச்சு. அப்ப நீங்க? நானா? எனக்கு 4 தடவை ஆயிடுத்து காசி பயணம். தெம்பு இருக்கிற போது முடிச்சிட்டேன் அதெல்லாத்தையும். ஏன் இப்ப போனாதான் என்னவா? எதுக்குப்பா வம்பு? 80 வயசு கிழவனை 2000 3000 மைல் ரயில்லையும் வண்டியிலையும் அழைச்சிட்டு போறதுன்னா லேசா? சம்பாதிச்ச புண்ணியம் போதும்பா. ஆசையாதான் இருக்கு. கங்கையில ஸ்நானம் பண்றதுன்னா யாருக்குத்தான் ஆசை இருக்காது. சரீர தர்மம் இடம் கொடுக்க வேண்டாமா? புள்ளைய மாத்திரம் போக சொன்னேன், அவனும் என் மாட்டு பொண்ணும் போயிருக்கா. ஆக கூடி இந்த வருஷம் மஸ்டருக்கு அவன் இல்ல, அவ்வளவுதான். கொள்ளு பேரன் வந்திருக்கான், அவனை அழைச்சின்னு போகலாம். ஆனா அவன் ரொம்ப பொடி பய. ஏன் இவன் அழைச்சின்னு போறான், சும்மா தானே இருக்கான் என்று என்னை பார்த்து என் தந்தை சொன்னார். பேஷ அழைஞ்சிட்டு போறேன் தாத்தா என்றேன் நான். எல்லாம் உங்க பேர மாதிரி அவனையும் நினைச்சுக்கோங்க. டேய், ஜாக்கிரதையா கூட்டிட்டு போயிட்டு வாடா. ஆ சரிப்பா. இந்த மாதிரி பெரியவாளுக்கெல்லாம் செய்யறதுன்னா கொடுத்து வைக்கணும். இப்படி ஒரு சமயம் எங்கே வாய்க்க போறது? ஆ சரிப்பா. தாத்தா எத்தனை மணிக்கு வரணும்? 10:30 மணிக்கு கிளம்பணும். அப்படியானா 10:15 மணிக்கு நான் வந்துடுறேன். நல்லது, வரட்டுமா அப்ப? சரி, நீங்க கவலைப்படாம போங்கோ. 10:15 மணிக்கு சரியா நான் வந்துடுறேன். நல்லதுப்பா. இப்படியெல்லாம் யாரு கூட இருந்து செய்ய போறா? சேமமா இருக்கணும்பா நீ.
சின்ன குழந்தை கைத்தடியை எடுத்துக்கொண்டு கால் கட்டையையும் மாட்டிக்கொண்டு படியிறங்கினார். ஏ அப்பா, ஜாம்பவான்கள் என்று என் தகப்பனார் சின்ன குழந்தை வம்சத்திற்கே ஒரு சிரக்கம்பம் கொடுத்தார். ஒரு கிழவர், அவருக்கு ஒரு பிள்ளை, அவருக்கு ஒரு பிள்ளை, அவருக்கு ஒரு பிள்ளை என்று சொல்ல, என்னப்பா சொல்லிண்டே போறேளே? ஏதுரா, அதான் நிறுத்தி விட்டனே. 5 தலைமுறை. கடைசியா இது தாசில்தார் வைத்து பிள்ளை, பிள்ளையா போயிடுத்து. பொண்ணா இருந்தா அதுக்கு ஒரு குழந்தை பிறந்து 6வது தலைமுறை முளைவிட்டு இருக்கும். நினைக்கிற போதே ஜோரா இருக்குல்லப்பா. நல்ல வளமான வைரமான இனங்கள் இல்ல. இவர் அப்பாவுக்கு 108 வயசுன்னு சொன்னாரே, கேட்டியா? 4-5 வருஷமா இதையதான் இப்படியேதான் சொல்லிட்டு இருக்கார். இந்த மாமாங்க வந்ததே அதுக்கு மொத வருஷமே 98ன்னு சொன்ன ஞாபகம் எனக்கு. இப்ப 102 103க்கு மேல இருக்கும், குறையாது. 98 பாரேன். ஞாபகம் இல்லையே என்னவோ அவருக்கு என்றேன் நான். ஞாபகம் இல்லையா? யாருக்கு? இந்த கிழத்துக்கா? போன ஜென்மாவெல்லாம் சொல்லுவார் இவரு. அதெல்லாம் ஞாபகம் பிசகில்ல. வயசு சொன்னா திஷ்டி பட்டுடுதுன்னா அதான் சொல்றாரு இப்படி. திஷ்டியா? ஆமாம்பா, வயசாக ஆக வயச சொல்ல மனசு வராது மனுஷாளுக்கு. 98. இவர் புள்ள அதான் காசிக்கு போயிருக்காரே, அவரு இவரு இவர் அப்பா 3 சேர்ந்துதான் ஒரு ஒத்தமாட்டு வண்டியில மஸ்டர் டே அன்னைக்கு பென்ஷன் வாங்க போகும். 4 வருஷமா இப்படிதான் நடக்கிறது. பெரிய கிளை இருக்கே, அது உத்தியோகம் பார்த்தது 26 வருஷம். 36 வருஷத்துக்கு மேல பென்ஷன் வாங்கியாச்சு. இந்த கிழமும் 22 வருஷம் பென்ஷன் வாங்கியிருக்கும். குட்டி கிளம், அதான் அந்த காசிக்கு போன கிளம் ரிட்டையர் ஆகி 4 வருஷம் ஆறுது. தாசில்தாரும் சேர்ந்துக்கிற வரையில இந்த பெரிய கிழெல்லாம் இருக்குமோ? இருக்கு இருக்கும். அவன் ரிட்டையர் ஆக 20 வருஷம் இருக்கு. ஏன்? ஆஸ்துமா தானே அதுக்கு வியாதி. ஆஸ்துமா ஆளை வச்சு வச்சு கொள்ளும். ஆஸ்துமாக்காரங்க அஸ்வத்தாமா, வியாசர், ஹனுமான், விபீஷணர், கிருபர், பரசுராமர் இவர்களைப் போல சிரஞ்சீவிகள். கால பாசம் கொஞ்சம் சிரமப்படக்கூடிய இடம்தான். அப்படியே பெரிய கிழவர் போயிட்டாலும் அந்த ஸ்தானத்துக்கு சின்ன குழந்தை வந்துடுறார். என்ன பிரமாதம்! அது இல்லாம பெரிய கிழம் வாழாதுன்னு சொல்ல முடியாது. அது காஃபிய மோந்து கூட பார்த்ததில்ல. பிள்ளைக்கும் காஃபி பத்தி தெரியாது. காசி யாத்திரை கிழத்துக்கும் காஃபி டீ கிடையாது. தாசில்தாருக்கு இந்த புது மோஸ்தர் எல்லாம் உண்டு. அவன் இந்த மாதிரி பென்ஷன் வாங்க மாட்டார்னு நிச்சயமா சொல்லலாம் என்று கூறிவிட்டு நிறுத்தினார் என் அப்பா. அப்பா இப்படி நிறைய சொல்லுவார். ஆனாலும் அம்மா கிட்டே கிட்டு என்று பறந்தாள். சரி போ, அம்மா கூப்பிடுறா, போய் வெந்நீர் சுட்டு போச்சா பாரு, குளிச்சு புடுவோம் என்றார் அப்பா.
நான் போகும்போது சின்ன குழந்தை சாப்பிட்டு விட்டு வாய் நிறைய வெற்றிலையை மென்று மென்று கொண்டு திண்ணையில் உட்கார்ந்து தினமணி படித்துக் கொண்டிருந்தார். என்ன தாத்தா என்றேன் நான். வாப்பா வா. அட 10:15க்கே வந்துட்டியே, சொன்னா போலவே. சரி, ஒரு நல்ல வண்டியை கூப்பிடுறேன். வண்டிப்பேட்டை பக்கத்தில் தான் இருந்தது. ஒரு குரலுக்கு நல்ல வண்டி வந்து சேர்ந்தது. உள்ளவாப்பா. கூடத்தில் ஒரு பெஞ்சின் மீது லேடி கிழவர், அதான் சின்ன குழந்தையின் தகப்பனார் உட்கார்ந்திருந்தார். லேடி என்று இப்போது சொல்ல முடியாதுதான். தலை முழுவதும் ஒரு அணு விடாமல் வழுக்கை பளபளத்துக் கொண்டிருந்தது. நெற்றியில் விபூதியிட்டார் போல 3 கோடு சந்தனம், கையில் உத்திராட்ச மாலை, வாயில் பாக்குரலில் இடித்த வெற்றிலை பாக்கு. அவர் வெகு நாழியாக கிளம்ப சித்தமாகிவிட்டார் என்று அல்பாக்கோ கோட்டும் கழுத்தில் வளைந்த பழுப்படைந்த வெண்பட்டும் சொல்லின. 102 வயதாகிவிட்டதற்காக ஒரு அங்கமும் இதழ் தொகுப்பு குறைந்துவிடவில்லை. சாதாரண கிழவர்களைப் போலத்தான் இருந்தார். அவர் மனம் வெற்றிலை மணத்தில் லயித்திருந்தது. நான் அருகில் போய், தாத்தா சௌக்கியமா என்று கேட்டேன். யாரது? எனக்கு கண்ணுதான்ப்பா சரியா தெரியாது, காது நல்லா கேட்கும் என்று பதில் வந்தது அவரிடமிருந்து. இந்த கிளங்கலுக்கு முன் இயல்பாகவே குரல் உச்ச ஸ்தாயியில் தான் பேசுகிறது. நான் தவறு என்று நான் உணர்ந்தேன். சப் ரிஜிஸ்டார் பையனப்பா, துணைக்கு வந்திருக்கான். ஓஹோ, அப்படியா? ஆமா, உன் பேரு கிருஷ்ணசாமி தானே? ஆமா தாத்தா. நீ தானே புனா மிலிட்டரி அக்கவுண்ட்ஸ்ல இருக்க? ஆமா. லீவ் எடுத்துட்டு வந்திருக்கியோ? ஆமா. ஒரு மாசமா? ஆமா. சரிதான், கல்யாணத்தை பண்ணிட்டு குடித்தனம் வைக்கப்படாதோ? நான் பதில் கூறாமல் மௌனமாக இருந்தேன். என்ன வயசாறது உனக்கு? 27 தாத்தா. என்னடாப்பா இது, இன்னும் சும்மா இருந்தா எப்படி? மணி 10:30 போகுது. 10:30 ஆகுதா? அப்படின்னா கிளம்பலாமே. என்னடா சின்ன குழந்தை, கிளம்பலாமோ இல்லையோ? மணி சொன்னது பெரியவரை பரபரப்புக்குள்ளாகி விட்டது. சின்ன குழந்தை, ஆ இதோ ஆச்சுப்பா, சட்டையை போட்டுண்டு வந்துடுறேன். சட்டை போட்டுக்க போறியா? பேஷ் பேஷ், முன்னாடியே போட்டுக்க முடியலையா என்றார் பெரியவர். அவர் பதில் சொல்லவில்லை. என்னைக்குதான் இந்த சோம்பலை நீ விட போறியோ போ, தெரியல. சரி சரி வா சட்டுன்னு என்றார் அவர். சின்ன குழந்தை புன்முறுவல் பூத்துக்கொண்டே உள்ளே போய் ஒரு ஒட்டு போட்ட கருப்பு கோட்டும் அதை சுற்றி ஒரு நாட்டு துணுக்கும் போட்டுக்கொண்டு வந்தார். கோட்டு ஸ்டாண்டில் இருந்த ஒரு வெண்பட்டை எடுத்து கண்ணாடிக்கு முன்னால் நின்று ஒரு முண்டாசு அல்லது தலைப்பாகை கட்டிக்கொண்டு, போகலாமா என்று என்னை பார்த்து கேட்டார். ஆ போலாம் தாத்தா.
யாரங்க? நாங்க போயிட்டு வந்துடுறோம். அம்மா, நான் வரட்டுமா? இப்பொழுதுதான் அவர் அம்மா இருக்கிற இடம் எனக்கு தெரிந்தது. கூடத்திலேயே ஒரு மூலையில் நீட்டின காலோடு உட்கார்ந்திருந்தாள். தலை கத்தாழை நாராக வெளுத்திருந்தது. காதில் பெரிய சம்புட அகலத்திற்கு ஒரு சிவப்பு தோடு தொங்கி ஆடிக்கொண்டிருந்தது. பூஜை அலமாரியை திறந்தார் பெரியவர். பிரார்த்தனை செய்து கொண்டார். சின்ன குழந்தையும் நெடும்சான் கட்டையாக நமஸ்காரம் செய்துவிட்டு கிளம்பினார். குழந்தை ஜாக்கிரதையா பாத்துக்கோடாப்பா என்று சின்ன குழந்தை சம்சாரம் வந்து சிபாரிசு செய்தாள். அவளுக்கும் மாமியார் கிழவிக்கும் அதிக வித்தியாசம் தெரியவில்லை. பெரிய கிழவி நடக்க முடியாமல் மூலையில் கிடந்ததுதான் குறை. சின்ன குழந்தை தகப்பனாரின் கையை பிடித்து மெதுவாக அழைத்து வந்தார். காலை தூக்கி வச்சு வாங்கப்பா. தூக்கி தாண்டா வைக்கிறேன், தெரியலையே நோக்கு. நில குனிஞ்சு வாங்கோ. ஆ, தெரியறது. தென்னைய புடிச்சுக்குங்களேன். ஏன் இல்லாட்டா விழுந்துடுவேனோ? ஏண்டாப்பா நீ? இல்ல சொன்ன. என்னத்த சொன்ன போ. வண்டியில் அவரை முன்னால் ஏற்றிவிட்டு சின்ன குழந்தை ஏற நானும் உட்கார்ந்து கொண்டேன். கஜானாவுக்கு அருகில் கூட்டத்திற்கா பஞ்சம்? அதுவும் பக்கத்தில் கலெக்டர் ஆபீஸ், கோர்ட்டுகள், நெல் கொள்முதல் ஆபீஸ், இவ்வளவு ஆபீஸுகளும் இருக்கும்போது அந்த கஜானாவில் கூட்டத்திற்கு என்ன குறைச்சல்? பெரிய காம்பவுண்ட், தூங்குமூஞ்சி மரங்கள் பறந்து நெருங்கி வளர்ந்து நிழல் எறிந்து இருந்தது. நிழல் விழுந்த இடமெல்லாம் கிழங்கள் படுத்திருந்தன. முழங்காலை கட்டி அமர்ந்திருந்தன. போன வருஷம் பதவி விட்ட கிளம் முதல் சின்ன குழந்தை வரையில் எவ்வளவோ கிழங்கள். வண்டி காம்பவுண்டுக்குள் நின்றது. மெதுவாக லேடி கிழவரை கீழே இறக்கி ஒரு தூங்குமூஞ்சி நிழலில் உட்கார வைத்தோம். என்னப்பா லேடி சௌக்கியமா? மஸ்ட நாளை தவிர மத்த நாள் உன்னை பார்க்க முடியாதுன்னு ஆயிடுத்தது இப்ப. யார்டாது, கேதாரி ராமனா என்று கேட்டார் பெரியவர். ஆமாம்பா ஆமா. என்னப்போ இந்த வருஷம் ஆஸ்துமா என்ன போட்டு கொன்னெடுத்து ஏதோ போ இழுத்துண்டு கிடக்க. யாரு நீயா? காந்தி போயிட்டார். 125 125ன்னு சொல்லிப்புட்டு நீ கட்டாயமா இருந்துதான் காமிக்க போற பாரு. எதுக்காக? என்னடாப்பா மொட? தேசோத்தாரணம் பாழா போறதே அதுக்காகவா? தேசோத்தாரணம் பண்ணினா தான் இருக்கணுமா? இல்லாட்டா இருக்கப்படாதா என்ன? ஏன் புள்ளைய மாத்திரம் அழைச்சிண்டு வந்திருக்கே, வேற எங்க? காசிக்கு போயிருக்காம. காசிக்கா? போடு சாம்பிராணி. ஏன் நீயும் போயிட்டு வரப்படாதோ? நானுமா? பேஷ் பேஷ், நன்னா சொன்னே போ. ஆமா, உன் பேத்தி பிரசவிச்சிட்டாளா? ஏன் பேத்தியா? குழந்தை பிறந்து எத்தனை மாசமாச்சு? அடுத்த மாசம் ஆண்டு நிறைவு வருது.
புள்ளையா பொண்ணா? புள்ளதான். பேஷ். உன் புள்ள லீவ்ல வந்திருந்தானே, டியூட்டில ஜாயின் ஆயிட்டானா? போன ஏப்ரல்ல வந்தானே, அத சொல்றியா? ஆமா, அதானே எனக்கு தெரியும். ஜாயின் ஆகி இப்ப வேற 2 மாசம் மெடிக்கல் லீவ்ல இருந்துட்டு மறுபடியும் போன மாசம் போய் ஜாயின் பண்ணிட்டான். ஆமா, இன்னும் என்ன கேட்க போற? என்ன என்னத்த கேட்கறது? வருஷத்துக்கு ஒரு நாள் சந்திக்கிற போது கேட்டுத்தானே ஆகணும் எல்லாத்தையும். அப்போதுதான் நானும் கவனித்தேன். லேடி கிழவரை எவ்வளவு பேர் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். சுற்றி ஒரு கூட்டம். பிரமாதமான வியப்போடு அவர் எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். இது யாரு பையன், கொள்ளு பேரனா என்று கேத்தாரி ராமன் கேட்டார் என்னை பார்த்துவிட்டு. 4 வீடு தள்ளி போட்டு அந்தண்ட இருக்கான். சப் ரிஜிஸ்டார் புள்ள துணைக்கு வந்திருக்கான். போடு சாம்புராணி, துணை வேறயா? நீ அவனுக்கு துணையா இல்ல அவன் உனக்கு துணையா? என்னடாப்பா இதெல்லாம்? எனக்கு உசுர் இன்னும் இருக்குன்னா பலம் கூட இருக்கணும்னு அவசியமா என்ன? ஏண்டாப்பா சொல்லு. அது சரி, இதோட எத்தனை மஸ்டர் ஆச்சு? ஞாபகம் இல்ல. 60 இருக்குமா? 60ஆ? 55 60 115ன்னா என்னடா அது? 115 வயசு ஆயிடுத்து எனக்கு. பின்ன என்னன்னு சொல்ல. என்னமோ போ, இதெல்லாம் என்ன கேள்வி? ஏன் கேட்கப்படாதோ? கேட்டுண்டே இரு, போ போ. சின்ன குழந்தை ஆங்காங்கு நண்பர்களுடன் அளவலாவிக் கொண்டிருந்தார். வெயில் ஏறிக்கொண்டிருந்தது. ஆனால் தெரியவில்லை. நிழலில் படுத்தேன். எனக்கு தூக்கம் வந்துவிட்டது. சின்ன குழந்தை எழுப்பிய போதுதான் மணி 3 என்று தெரிந்தது. சுய ராஜ்யத்தை திட்டிக் கொண்டே வண்டியை கட்டச் சொன்னார் அவர். வண்டிக்காரன் மாட்டை பூட்டும் போது நான் கண்ட கனவு ஞாபகம் வந்தது. நான் ரொம்ப கிழவனாக போய்விட்டதாகவும், ஆனால் ரிட்டையர் ஆகாமலே பென்ஷன் கொடுக்கும் குமாஸ்தாவாக இருப்பது போலவும் சொப்பனம். எனக்கே சிரிப்பு வந்தது. என்னடா குழந்தை சிரிக்கிற என்று கேட்டார் என்னை சின்ன குழந்தை. ஒண்ணுமில்ல தாத்தா. என்னடா சொல்லேண்டா, எல்லாரும் ஏன் ரிட்டையர் ஆறா? அப்படின்னா ரிட்டையர் ஆகாமலேயே வேலை பார்க்கறது. வயசாயிடுத்துனா என்னடா பண்றது? அப்படின்னா இப்ப வேலை செய்ய முடியாதா உங்களுக்கு? திடீரென்று லேடி கிழவர் குறுக்கிட்டார். ஏண்டா முடியாது, பேஷா முடியும். இவ்வளவு பேருக்கும் ஒரு மணி நேரத்துல பென்ஷன் கொடுத்து வீட்டுக்கு போய் ஹாயா தூங்குங்கோன்னு பண்ணியிருப்பேன் நானா இருந்தா. என்னவோ 55 வயசாயிடுத்துன்னா முட்டாளா போயிடுறான், கபோதியா போயிடுறான்னு கவர்மெண்ட் நினைச்சுட்டு இருக்கு. ரிட்டையர் ஆகாம வேலை செய்யறது தான் சரி. அவ அவ பலத்துக்கு ஏத்தா போல வேலை பார்க்க பாத்தியம் இருக்கணும். சகட்டு மேனிக்கு 55ன்னு வைக்கிறது மகா பேத்தல் போ.
சரி, வண்டியில ஏறுங்கோ. எல்லோரும் ஏறிக்கொண்டோம். வண்டி கிளம்பிற்று. காம்பவுண்டு தாண்டியதும் வண்டி பறந்தது. மெயின் ரோட்டை கண்டால்தான் இந்த நகரத்து மாடுகளுக்கு ஜோர் உண்டாகுமாம், வண்டிக்காரன் சொன்னான். நல்ல மேற்கத்தி காளை. வண்டி குடமும் நல்ல அழுத்தமான குடம். குடுகுடுவென்று அமர்ந்து கேட்கும் இடி போல முழங்கி காதில் இனிமை ஊற்றியது. என்னப்பா விலை மாடு என்று லேடி கிழவர் கேட்டார். 300 ரூபாய்ங்க. வண்டி அது 250. பேஷ், ரெண்டும் நல்ல அமைச்சல் போ. பாபாவ் டே வ காவ். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் கீழே கிடந்தேன். எனக்கு மேல் சின்ன குழந்தையும் லேடி கிழவரும் தான் கிடந்திருக்க வேண்டும். வேறு யார் என்மேல் கிடப்பார்கள்? வண்டி பின்பக்கமாக குடை சாய்ந்து விட்டது. ஏற்கால் ஆகாயத்தை எட்டியது. மாட்டு கழுத்து கயிறு தான் அறுந்திருக்க வேண்டும். எலே கொசப்பையில, வண்டியை தூக்குறா, கூறுகெட்ட கொசப்பையில. லேடி கிழவரின் குரல்தான் அது. எனக்கு கை வலித்தது. வண்டியை இழுத்தார்கள். லேடி கிழவரை தூக்கினார்கள். சின்ன குழந்தை எழுந்து கொண்டார். ஆனால் என்னால் எழுந்திருக்க முடியவில்லை. வலது முன்னங்கை வளைந்திருந்தது. ரத்தம் பெருகி ஓடிற்று. எலும்பு உடைந்து சதையை பீய்த்து வெளியே நீட்டிக் கொண்டிருந்தது. ரத்தத்தை பார்த்ததுதான் எனக்கு தெரியும். நான் கண் திறந்தபோது எல்லாம் மெதுவாகத்தான் விளங்கிற்று. கண்ணாடி போட்ட ஆசாமி டாக்டர், பிறகு நர்ஸ். ஜெனரல் ஆஸ்பத்திரி என்று எனக்கு புரிந்தது. சின்ன குழந்தை அருகே நின்று கொண்டிருந்தார். எக்ஸ்ரே எடுக்க வேண்டும் என்றார் டாக்டர். எக்ஸ்ரே அறைக்கு என்னை கொண்டு செல்லும் போது நடையில் ஒரு பெஞ்சில் லேடி கிழவர் உட்கார்ந்திருந்ததை பார்த்தேன். எக்ஸ்ரே எனக்கு எடுத்தார்கள். இரட்டை முறிவாம். பொருத்தி பாரிஸ் பிளாஸ்திரி போட்டு கையை கழுத்தோடு மாட்டிவிட்டார்கள். வேறு ஏதோ வண்டியில் தூக்கி உட்கார வைத்தார்கள். பிறகு லேடி கிழவரும் சின்ன குழந்தையும் ஏறிக்கொண்டனர். வீட்டு வாசலில் வண்டி வந்து நின்றது. எல்லோரும் இறங்கிய பிறகு நான் இறங்கினேன். வண்டி நிற்கும் சத்தத்தை கேட்டு அம்மா வாசலுக்கு ஓடி வந்தவள் என் கோலத்தை கண்டதும், ஏய் என்னடா குழந்தை, என்னடா அது கோலம் என்று பதறி என் அருகில் வந்தாள். ஒண்ணுமில்லம்மா, சும்மா கத்தாத வாசல்ல நின்னுண்டு. வண்டி கொடை சாஞ்சுது, கை லேசா முறிஞ்சிருக்கு. தாத்தா அழைச்சிண்டு போய் கிளீனா கட்டு கட்டி அழைச்சிண்டு வந்துட்டார். சின்ன குழந்தையின் நெற்றியில் ஒரு சிறிய குறுக்கு பிளாஸ்திரி போடப்பட்டிருந்தது. அவர் வெறும் சிராய்ப்போடு பிழைத்து விட்டார். லேடி கிழவருக்கு முகத்தில் மாத்திரம் அடியாம், வேறு காயம் எதுவும் இல்லை. அம்மா, எங்களோடு வந்ததுக்கு தண்டனை உங்க குழந்தைக்கு. படு கிழவருங்க இருக்கோமே, எங்களுக்கு ஏதாவது வரப்படாதோ? ராசா மாதிரி அழைச்சிண்டு போனா குழந்தை, நாம அழைச்சிண்டு வந்துட்டோம் என்று கூறி முடித்தார் லேடி கிழவர். அம்மா மெத்தையை போட்டாள். நான் அதில் படுத்துக் கொண்டேன். 3 மாசம் மெடிக்கல் லீவு போட்டுடுப்பா. ஆமா என்றார் லேடி கிழவர்.
இந்த கதை மணிக்கொடி பத்திரிகையில 1950ல வெளியான ஒரு அருமையான சிறுகதை. ஸோ துணையின் தலைப்பு கொடுத்திருக்காரு ரொம்ப பொருத்தமாக. அந்த காலத்திலேயே பெரியவங்களுக்கு வந்து சின்ன பசங்கள்லாம் துணைன்னு அர்த்தமே இல்லை. யாருக்கு எந்த நேரத்துல ஒரு சங்கடமோ ஒரு துயரமோ சோகமோ வந்தா அடுத்தவங்க அவங்களுக்கு வந்து துணையாக இருப்பாங்கங்கிறது தான் இந்த கதையினுடைய ஒரு மெயின் தீம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இவரு துணையா போறாரு பையன், பக்கத்து வீட்டில் இருக்கிறவரு. ஆனா போன இடத்துல ஒரு விபத்து நடந்ததுல அந்த பையனுக்கு படுகிழங்கலான சின்ன குழந்தையும் லேடிய தாத்தாவும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்ப் பண்ணி கூட்டிட்டு வீட்டில் கொண்டாந்து விடுறாங்க அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. உங்க ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.